Hi, welcome back to Vasanth Keerthu channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, புடலங்காயை வச்சு பொரியல் பண்ணியிருப்பீங்க, கூட்டு பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதனோட விதையை வச்சு சட்னி பண்ணியிருக்கீங்களா? அதை தான் பார்க்க போகிறோம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கலாங்க. மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம், மிளகு, கால் டீஸ்பூன் போல் கடு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சதும் மூணே மூணு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அது நல்லா வணங்கினதையும் ஒரே ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளியை நல்லா பழுத்திருக்கு, அதை நான் வந்து இதில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது இன்னும் நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். கடைசியாக சட்னி பார்த்துட்டு கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது விதையை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டியில் வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றி இதை வந்து நல்லா வணங்கணுங்க. இந்த விதை எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு தாங்க சட்னியோட டேஸ்ட் அப்படி இருக்கும். ஸோ அதனால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஸ்லோவாகவே வச்சு வணங்குங்க, இல்லைன்னா கறி பிடிச்சிரும். அடுத்து கால் மூடி அளவுக்கு தேங்காய் நம்ம வணக்கி ஆற வச்சுருக்கிறதையும் அது கூட சேர்த்துக்கலாங்க. மரநெல்லிக்காய் அளவுக்கு நான் புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை தண்ணியோடையே இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கு தாளிப்பு போடணுன்றது கிடையாது, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. புடலங்காய் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். பாய்.